வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தை சீர்குலைக்கும் இந்த திமுக அரசை கண்டித்து நடைபெறுகின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மண்டல தலைவர் அருமை சகோதரர் சின்னசாமி அவர்களே, அமமுக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர் பாரி பாரி கணபதி அவர்களே, ஒன்றியத்திலே இருந்து வருகை தந்திருக்கின்ற அனைத்து பொறுப்பாளர்களே, மாநகராட்சியிலிருந்து வருகை தந்திருக்கின்ற அனைத்து பொறுப்பாளர்களும் நன்றி. எல்லாம் நல உதவி திட்டங்கள் எல்லாம் கொடுத்தது அண்ணா திமுக அரசு. ஆனா அண்ணா திமுக அரசு கொண்டு ஒரு குண்டுமணி தங்கம் கூட வாங்க முடியாத சூழ்நிலையிலே இருக்கின்ற தாய்மார்கள் குழந்தைகளுக்கு தாயாக இருந்த நிச்சயம் கொடுத்தோம். எல்லா திட்டம் ஆறப்ப எல்லாமே மெடிக்கல் காலேஜ் பல்வேறு திட்டங்களை ஐந்து ஆண்டுகளுக்கு கணக்கு போட்டால் எட்டாயிரம் ரூபாய் எட்டு லட்சம் ரூபாய் வீதம் குடும்பத்துக்கு செலவாகி கொண்டிருந்தது கண்ணுக்கே தெரியாது. எதனால எட்டு லட்சம் ரூபாய்?
இரும்பு பெண்மணி தங்க தாரகை புரட்சி தலைவி அம்மா அவர்களை வடக்கு பகுதியை பசுஞ்சோலையாக மாற்றி முகத்திரையை கிழித்தெறியும் போராட்டம்,
முகத்தெறி கிளை தெரியும் போராட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரத்தை நசுக்கும்
ஏழை எளிய வாழ்வாதாரத்தை நசுக்கும் விடியா திமுக அரசு, விடியா திமுக அரசு.
திமுக அரசு, விடியா திமுக அரசு. தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம்
தேசிய வேலை வாய்ப்பு உயர்த்தப்படும் என்று
கொடுத்த வாக்குறுதிகள் என்னாச்சு?
கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு?
என்னாச்சு? என்னாச்சு?
என்னாச்சு? என்னாச்சு?
திட்டம் பேரூராட்சிகளுக்கும் விரிவுபடுத்தப்படும் என்று கொடுத்த வாக்குறுதிகள் என்னாச்சு?
இத்திட்டம் பேரூராட்சி பகுதிகளுக்கும் வழங்கப்படும் என்று
கண்டிக்கின்றோம், கண்டிக்க முதலமைச்சர் ஸ்டாலினை கண்டிக்கின்றோம்.
நிறைவேற்ற தவறிய பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினை கண்டிக்கிறோம். பொய் வாக்குறுதியை நம்பிவிடும் ஸ்டாலினை கண்டிக்கிறோம்.
பொய்த்து விட்டது, பொய்த்து விட்டது.
பொய்த்து விட்டதை பொய்த்து விட்டது.
ஆச்சு அம்பலமாச்சு.
அம்பலமாச்சு, அம்பலமாச்சு.
மக்களிடம் திமுகவின்
மக்களிடம் திமுகவின் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம். தேசிய வேலை உறுதி திட்டத்தில் இத்திட்டத்தில் பணியாற்றுபவர்களுக்கான ஊதியத்தை வழங்காத செய்த பணிகளை எல்லாம் பொய்யான நாடகங்களை அரங்கேற்றி
கண்டிக்கின்றோம். இத்திட்டத்தில் பணியாற்றுவதற்கான உயர்த்திய மத்திய அரசு செய்த பணிகளை எல்லாம் பொய்யான நாடகங்களை அரங்கேற்றி
அடிக்காதே, அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே,
ஏழை எளிய மக்களின் வயிற்றில் அடிக்காதே,
ஏழை எளிய மக்களின் வயிற்றில் அடிக்காதே, அடிக்காதே, அடிக்காதே.
அடிக்காதே, அடிக்காதே.
ஏன்னா இது வந்து மத்திய அரசு தான் இதற்கு சம்பளமே கொடுக்குது, திமுக திமுக அரசு கிடையாது. சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் இந்த திட்டத்துக்கு பணம் கொடுக்குது. இந்த திட்டத்தை திமுக அரசு சீர்குலைக்குது. சம்பளமே ரெண்டு மூணு மாதம் கொடுக்காம இருக்கிறாங்க இந்த தேசிய ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்தில். இப்படி பண்றாங்க. இந்த திட்டம் வந்து கொண்டு வந்ததை ஏழை மக்களுக்கு, வயதானவர்கள், இந்த வயது நான் மாமன்ற உறுப்பினராக ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருக்கும் பொழுது இப்போ மேயர் விசாலாட்சி அவர்கள், திருப்பதி, கண்ணப்ப எல்லாருமே மாமன்ற உறுப்பினர்கள் தான். அப்போ அந்த பத்து வருஷத்துல எங்காவது குப்பை இருந்துக்குதான்னு சொன்னால் தேடித்தான் பிடிக்கணும். இன்னைக்கு இந்த நாலரை ஆண்டு கால ஆட்சி காலத்தில் திருப்பூர் டாலர் சிட்டி எழுபதாயிரம் ரூபாய் அன்னி செலாவணி ஈட்டி கொடுக்குற நகரத்தில் குப்பை மாநகர குப்பை மாநகரமாக காட்சி எடுத்தது. ஒரு நாளைக்கு அறுநூறு டன் குப்பை வந்தது. கிட்டத்தட்ட எண்பது நாள் எடுக்காதனால அது கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் டன்னு. பள்ளி கட்டடங்கள், வீட்டுக்கிட்ட, ஹாஸ்பிட்டல் கிட்ட பூரா குப்பை தான் கிடந்தது. இதுக்கு நம்மளுடைய எதிர்கட்சி தலைவர் திருப்பதி அவர்கள், கண்ணப்பன் அவர்கள் பல்வேறு போராட்டத்தை உள்ளே நடத்திட்டாங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் குப்பை எடுத்துருக்கிறாங்க. இன்னும் முழுமையாக எடுக்கல. இன்னும் முழுமையாக எடுத்தால் தான் அது ஒரு தீர்வு. ஆகவே இப்பேற்பட்ட மாநகராட்சியோட நிர்வாகம் அப்படி. ஆனால் குறிப்பாக எடுத்துக்கொண்டால் திமுக ஆட்சி காலத்தில் எந்த திட்டத்தையுமே கொண்டு வரல திருப்பூர் பகுதிக்கு. குறிப்பாக சொல்ல போனால் இரண்டாவது முன்னேற திட்டம் என்பது மிகப்பெரிய திட்டம். அந்த திட்டத்தை டுவெண்ட்டி எயிட் பழனிசாமி அவர் கொண்டு வந்தார்கள். மூன்றாவது முன்னேற திட்டம் என்பது அப்பொழுது சாய சரப்படுக்க தண்ணி இல்லை, அப்ப சிவசாமி கொண்டு வந்தார். நான்காவது திட்டம் என்பது மிகப்பெரிய திட்டம். ஏன்னு கேட்டால் மாநகர பகுதியில் கிட்டத்தட்ட இரு முப்பது லட்சம் பேர் வசிக்கிறார்கள். வருகின்ற காலகட்டத்தில் தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படும் என்பதற்காக நாங்கள் சட்டமன்ற உறுப்பினர் நானும் குணசேகரனும் அன்பு சகோதரர் நடராஜன் போய் எடப்பாடி இடத்துல சொல்லி ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் கோடி ரூபாய் இந்த திட்டத்தை கே கேட்பதற்கு எனக்கு கொடுத்து அந்த திட்டத்தை நிறைவேற்றிய அரசு அதிமுக அரசு. அந்த திட்டம் வரலைன்னா தண்ணியே வராது. அது மட்டுமல்ல, அதே திட்டம் மாநகராட்சி பகுதியிலே கொடுத்து விட்டோம் என்பதற்காக நான் உடனடியாக என்னுடைய ஊராட்சி பகுதியில் உள்ள பத்து கிராம பகுதிகளும் தண்ணீர் வேண்டும் என்று மீண்டும் எடப்பாடி இடத்துல சொன்னேன். உடனடியாக நம்மளுடைய உள்ளாட்சித்துறை அமைச்சர் அண்ணன் எஸ் பி வேலுமணி இடத்துல சொல்லி அதற்கு எழுபத்தி ஏழு கோடி ரூபாயை கொடுத்து இந்த பத்து ஊராட்சி பகுதிகளும் நல்ல தண்ணி வந்துக்குன்னு சொன்னால் அது அதிமுக.